ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கடா பூக்கடை மாதிரி இவ்வளோ பூ வச்சிருக்கனேன்னு பார்க்குறீங்களா? இங்கே வந்து ஃப்ரெண்டு ஒருத்தங்க வந்து அவங்களோட வீட்டில் ஒரு கல்யாணம் இருக்குது, ஸோ மாலை கட்டி தரீங்களான்னு கேட்டிருந்தாங்க. 12 மாலை கேட்டிருக்காங்க. நான் ஒரு மாலை 2 மாலை கட்டியிருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து 12 மாலை கட்ட போகிறேங்க. எப்படி வரப்போகுதுன்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக நல்லா வந்துடுங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும் இருக்குது. அந்த ஆன்ட்டி பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வீடியோஸ் போடுற இல்லைங்களா, ஸோ அதில் வந்து மாலை கட்டின வீடியோ பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு போல இருக்குங்க. ஸோ அவங்க எனக்கு மெசேஜ் பண்ணி எனக்கு மாலை கட்டி தர முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் நான் கேட்டிருந்தேன், ஆன்ட்டி உங்களுக்கு எந்த மாதிரி மாலை வேணும், நான் இதான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ மாலை கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிலாம் கேட்டிருந்தேன். ஆன்ட்டி இருந்துட்டு சொன்னாங்க, நீ எப்படி கட்டி கொடுத்தாலும் ஓகே, நீ கட்டி கொடுத்தாவே சந்தோஷம் தான் அப்படின்னாங்க. இப்படி சொல்லும் போது தான் ப்ரெஷர் கொஞ்சம் பில்ட் ஆன மாதிரி இருந்தது. ஏன்னா நம்ம நல்லா பண்ணி கொடுத்துடணும் அப்படிங்கிற மைண்ட் செட் மட்டும் இருந்துகிட்டே இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நல்லா கட்டி கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கு தான் மாலை கட்டலான்னு ரெடி பண்ணலான்ட்டு இருக்குங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணலான்ட்டு இருக்குன்னா, ஜிப்சி, அப்புறம் இந்த க்ரீன் மம்ஸ் இருக்கு இல்லைங்களா, க்ரீன் மம்ஸு, அப்புறம் இந்த கார்னிஷியா பிங்க், இது மூணையும் வச்சு தான் கட்டலான்ட்டு இருக்கேங்க. வாங்க எப்படி கட்டுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பூ வந்து பார்த்தீங்கன்னா நார்த் கரோலினா போயிருந்தாங்க thanks giving பிரேக்குக்கு, அங்கே தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். முத நாளே போய் என்னென்ன கடையில் என்னென்ன பூ இருக்குன்னு பார்த்து வச்சுக்கிட்டேங்க. எப்படி மாலை கட்டலான்னு ஒரு ஐடியாவும் பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வேணுங்கிற பூ ஃபுல்லாக வாங்கிட்டு வந்துட்டேங்க. காஸ்கோ, ட்ரேடர் ஜோ, அப்புறம் ஹாரிஸ் டீட்டர்னு ஒரு கடை இருக்குது. ஸோ எல்லா கடையிலுமே வாங்கி கிட்டத்தட்ட இங்கே பாருங்களேன், ட்ரங்க்கு ஃபுல்லாக பூ மட்டும்தாங்க இருக்குது. போகும்போதே ஒரு 3-4 பக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டேன். தண்ணி ஊற்றிங்க, ஒரு ஒரு பொக்கே கூடயும் ஒரு ஒரு பேக் கொடுப்பாங்க. அந்த பூ வாடாமல் இருக்கிறதுக்கு ஒரு பவுடர் இருக்கும் ஒயிட் கலரில், அதை போட்டு வச்சு தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஏன்னா 4 மணி நேரம் டிரைவுங்களா, ஸோ அதுக்குள்ளே பூ வாடின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பக்கெட்டில் வச்சுங்க. ட்ரங்க்கில் வந்து சுத்தமாக இடமே இல்லை. உள்ள சீட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு உட்காரத்துக்கு மட்டும்தான் இடம் இருந்தது. எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே நான் பூ கட்டி கொடுக்கணுங்களா, இங்கே வந்து தேடி அலைஞ்சு மாலைக்கு வந்து வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஸோ முத நாளே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ பிளான்டாக எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேங்க. வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா கல்யாண பொண்ணு மாப்பிள்ளைக்கு மாலை கட்டிடலாம், அது கட்டிட்டோம்னா மற்றதெல்லாம் ஈஸின்னு சொல்லி தான் ஆரம்பித்தேன். பட் அதுதாங்க பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கணும், டிஃப்ரெண்ட்டாக கட்டணும்னு ரொம்ப யோசிச்சு யோசிச்சுங்க காலைல 11 மணிக்கு மாலை கட்ட ஆரம்பிச்சேங்க. சாயங்காலம் 4 மணி ஆயிடுச்சு. ஒரே ஒரு மாலை தாங்க கட்டியிருந்தேன். இப்படி கட்டலாமா அப்படி கட்டலாமான்னு நிறைய ஐடியா பண்ணி ஐடியா பண்ணி ஃபைனலைஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஃபைனலாக எப்படி வந்து மாலை கட்டியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜிப்சி ஃப்ளார்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த ஜிப்சி ஃப்ளாரு, அதுக்கப்புறம் க்ரீன் மம்ஸுங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயலட் கார்னிஷியா வச்சு தான் கட்டியிருந்தோம். அந்த ஒயிட் அண்ட் க்ரீன் காம்பினேஷன் இருக்குது பாருங்களேன், அட்டகாசமாக இருந்ததுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே வந்து நந்தியாவட்ட பூலாம் கிடைக்காதுங்க. அது கிடைச்சா கூட அதில் மாலை கட்டினாலுமே ரொம்ப நல்லா இருக்கும். பட் இங்கே அதுக்கு ஈக்குவலான்னு பார்த்தீங்கன்னா ஜிப்சி மட்டும்தான் இருக்குது. இங்கே கிளைமேட்டுமே ரொம்ப சில்லாக இருக்குங்களா, ஒரு வாரம் ஆனாலும் பூ வாடவே வாடாது. ஸோ அதனால தான் அந்த பூக்கு வந்து நான் போய்க்கலான்னு சொல்லி சூஸ் பண்ணோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஜிப்சி வந்து என்ன பண்ணேன்னா மாலை கட்டுற மாதிரி கட்டிக்கிட்டேன். அப்புறம் வந்து ஓரளவுக்கு நல்லா ஹைட் வந்ததுக்கப்புறங்க க்ரீன் மம்ஸ் வந்து யூஸ் பண்ணி அதுவுமே ஜிப்சி ஹைட் எவ்வளோ வச்சுருக்கோமோ அதே அளவுக்கு ஈக்குவலாக வச்சுக்கிட்டேங்க. மாலை கட்டுறதுக்கு வந்து பேஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரிப்பன் தாங்க வச்சுருந்தேன். அந்த கோல்டன் கலரில் தெரியுது இல்லைங்களா, அதுதான். ஊரெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வாழை நார் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து 3 நாளாக மடித்து அதில் தான் பூ கட்டுவாங்க. நல்லா பூ பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக ஹோல்ட் பண்ணுங்க. பார்க்கவே வந்து நல்லா ஜம்முன்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து வாழை நார்லாம் கிடைக்காதுங்க. ஸோ நான் என்ன பண்ணேன்னா நல்லா திக்கான ரிப்பனாக எடுத்துங்க 3 நாளாக மடிச்சுட்டு அதில் தான் வந்து மாலை கட்டுற மாதிரி கட்டிக்கிட்டே வந்தேன். மாலை கட்டுறதுக்கு வந்து நார்மலாக பூக்கண்டு நூல் இருக்கு இல்லைங்களா, அதில் தான் வந்து மாலை சுற்றிக்கிட்டே வந்தேங்க. ஓரளவுக்கு ஜிப்சி நல்லா ஒரு ஹைட் வந்ததுக்கப்புறம் இந்த கார்னிஷியா பூ இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்க அந்த க்ரீன் கலரில் இருக்க அந்த தோல்லாம் நீக்கிட்டுங்க. அப்புறம் தான் வந்து மாலை கட்டுறதுக்கு சுற்றினேன். ஏன்னா இந்த மாதிரி நீக்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து பூ நல்லா டைட்டாக ஹோல்ட் பண்ணுங்க. கரெக்டாக ஒரு லேயர் சுற்றினா போதும். அதுக்கப்புறம் க்ரீன் மம்ஸ் வச்சுட்டுங்க நல்லா ஜிப்சி ஹைட்டுக்கே வந்து மாலை கட்டுற மாதிரி கட்டிக்கலாம். க்ரீன் மம்ஸ் வந்து சுற்றும் போது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது, டக்கு டக்குன்னு முடிஞ்சிருச்சுங்க. ஏன்னா பூ நல்லா பெருசு பெருசாக இருந்ததுங்களா. ஆனால் அந்த ஜிப்சி இருக்குது பாருங்க, சின்ன சின்ன பூவாக தாங்க இருந்தது. எடுத்து எடுத்து கட்டுறதுக்குள்ளே பெரிய வேலையாக தான் இருந்தது. ஏன்னா நிறைய பூ கட்டிட்டு ஹைட் வந்துருச்சான்னு பார்த்தா கூட ரொம்ப குட்டியாக தாங்க வந்திருக்கும். ஸோ அது மட்டும் கட்டுறதுக்கு ரொம்ப லேட் ஆச்சு. பட் அதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் ஜிப்சி வந்து வாடவே வாடாதுங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி மாலையெல்லாம் கட்டுறோம் அப்படின்னா நம்ம இப்படி போய்கிட்டோம்னா நல்ல யூஸ் தாங்க. அது இல்லாமல் கல்யாண பொண்ணு மாப்பிள்ளைங்கிறப்ப மாலை வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லா இருக்குங்க. இந்த மாலையோட ஹைட்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 ஃபீட்டுக்கு மேலே தான் வந்து கட்டியிருந்தேன். எக்ஸாக்ட் ஹைட் வந்து எனக்கு தெரியல, நான் மெஷர் பண்ணி பார்க்கும்போது 2 ஃபீட்டுக்கு கொஞ்சம் மேலே இருந்ததுங்க. நீங்கள் ஹைட் வச்சு பாருங்கள், உங்கள் ஹைட்டுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட்டிக்கலாம்.
இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. கலர் நல்லா எடுப்பாக இருக்குங்க. அந்த க்ரீனுக்கும் ஒய்லட்டுக்கும் ஒயிட்டுக்கும் பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலாக அந்த க்ரீன் வைக்கிற இடத்துலங்க நான் வந்து தாமரைப்பூ தான் கோக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் வச்சுருந்தேன். இங்கே இந்தியன் ஸ்டோரில் வந்து பார்த்திங்கன்னா தாமரைப்பூ வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக எங்கேயுமே கிடைக்கலிங்க. ஸோ நம்ம ஏன் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காம வாங்கிட்டு வந்தோம்னா பூ உதிர்ந்துருச்சுன்னா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் டக்குன்னு லாஸ்ட் மினிட்ல தான் க்ரீன் மம்ஸுக்கு போனது. பட் ஆனால் அது பெஸ்ட்டு சாய்ஸ் தாங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்க. ஆனால் மாலைங்க ஹைட்டு வர வர கட்டவே முடியலைங்க. நல்லா வெயிட் ஆயிடுச்சுங்களா மாலை. ஒரு ஒரு பூக்கும் எடுத்து சுற்றுறதுக்குள்ளே பயங்கர வெயிட்டாக தான் இருந்தது. கை நல்லா வலிச்சுதுங்க. ஏன்னா ஒரு மாலை ஒரு சைடு கட்டி முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. ஏன்னா அந்த ஜிப்சி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கட்டுறதுக்கு லேட் ஆச்சுங்க. கரெக்டாக ரெண்டு ஈக்குவலான ஹைட்டான அப்பப்போ கட்ட கட்டவே வச்சு பார்த்துக்கிட்டேன். என்ன பண்ணேன்னா ஒரு சைடு நல்லா ஜாயின் பண்ணிட்டுங்க. கீழே வந்து குஞ்சத்துக்கு வந்து என்ன பண்ணேன்னா இந்த கார்னிஷியா பூவும் இந்த க்ரீன் மம்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை ஃபஸ்ட்டு கட்டிட்டு அதுக்கு கீழே வந்து ஒரு டபுள் கலர் மம்ஸ் இருந்ததுங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா பேர்லில் வந்து கோத்து இந்த மாதிரி கட்டிட்டேன். ஸோ அப்போ தான் வந்து இந்த மாலையோட மேட்ச் ஆகும் அந்த கீழே இருக்க கொஞ்சமும் பார்க்கறதுக்கு. நம்ம டக்குன்னு பீட்ஸ் டேரெக்டாக போட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்காதுங்க எடுப்பா. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷனில் கொடுத்தா நல்லாயிருக்கும்னு சும்மா ட்ரை பண்ணேன். பட் ரொம்ப நல்லா வந்துருச்சு. இங்கே பாருங்கள், சூப்பரான மாலை ரெடி ஆயிடுச்சு. எனக்கு வந்து இந்த மாலை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. கழுத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பீட்ஸ் கொடுக்கல. ஏன்னா அந்த ரிப்பனே பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷாக ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஸோ அதுவே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கட்டியிருந்தேங்க. மாலை வந்து பார்த்திங்கன்னா 2 மாலை கல்யாண பொண்ணு மாப்பிள்ளைக்கு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த மாலை தாங்க ரெடி பண்ணணும். ஒரு மாலை கட்டி முடிக்கிறதுக்குள்ளேயே சாயங்காலம் 4 மணி ஆயிடுச்சுங்க. இன்னும் 11 மாலை கட்டணும். எனக்கு வந்து பயமே எடுத்துருச்சு, எப்படா 11 மாலையை கட்டி முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி எப்படியும் முடிச்சிருவோம் அப்படின்னு மட்டும் எங்கேயோ ஒரு மனசில் ஒரு ஓரமாக சொல்லிக்கிட்டே தாங்க இருந்தது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸுக்கு வந்து நைட்டுக்கு 4 மாலை, காலையிலுக்கு 4 மாலைன்னு கேட்டிருந்தாங்களா. ஸோ பேரண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மம்ஸில் வந்து காலையிலுக்கு 4 மாலை கொடுத்துடலாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் காம்பினேஷனில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தேங்க. 2 டைப் ஆஃப் ஒயிட் மம்ஸ் வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உள்ள அந்த க்ரீன் நல்லா தெரியிற மாதிரிங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்பிள் வித் ஒயிட் மம்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த கலர் ரொம்ப நல்லா இருந்ததுங்க, வித்தியாசமாக இருந்தது. சரி அதையுமே வாங்கிடலான்ட்டு அதையுமே வாங்கிட்டு வந்துட்டேங்க. அப்புறம் வந்து இங்கே கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்கு இல்லைங்களா, அந்த இலையெல்லாம் வச்சு கட்டுவாங்க. அது கொஞ்சம் நல்லா வாசமாகவும் இருக்குங்க. ஸோ அந்த காம்பினேஷனில் வைக்கலாம். கொஞ்சம் வந்து அந்த ஒயிட் மம்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கிறிஸ்மஸ் இலை வச்சு நல்லா மாலை கட்டுற மாதிரி சுற்றிட்டுங்க. நடுவில் வந்து அந்த பர்பிள் வச்சுட்டோம்னா ஒயிட்டு க்ரீனு அந்த பர்பிள் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணேன். ரொம்ப நல்லா வந்திருந்ததுங்க.
ஆனால் உண்மையாக சொல்லணும்னா இந்த மாலை சீக்கிரமாக கட்டிட்டேங்க. ஏன்னா பூ நல்லா பெருசு பெருசாக இருந்தது பாருங்க. நல்லா டக்கு டக்குன்னு எடுத்து சுத்த சுத்த வேலை முடிஞ்சிருச்சு. பட் என்னன்னா வீடியோ எடுத்துகிட்டே மாலை கட்டுறது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுங்க. ஏன்னா நாம பக்கத்தில் வீடியோ எடுக்கலைன்னா கடகடன்னு கட்டி முடிச்சிருவோம். இது கரெக்டாக தெரியுதா இல்லையான்னு நம்ம கேமரா ஸ்டாண்டை வச்சு வச்சு பார்த்து எடுக்கிறதா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, காம்பினேஷன் கரெக்டாக வந்துருச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன்னா அந்த மாலை கட்டி முடிச்சுட்டுங்க. எக்ஸ்ட்ரா உள்ள அந்த கிறிஸ்மஸ் லீஃப்லாம் இருக்கு இல்லைங்களா, நீட்டிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாமே கட் பண்ணிட்டேன். இந்த மாலை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட் கம்மியாக தாங்க நான் வந்து கட்டியிருந்தேன். கரெக்டாக 2 ஃபீட்டுக்குள்ளே தான் வந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து பேரண்ட்ஸ்லாம் போடும்போது ரொம்ப லாங்காக போட மாட்டாங்க, கொஞ்சம் ஷார்ட்டாக தான் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து ஷார்ட்டாக தாங்க கட்டியிருந்தேன். ஸோ என்னென்னா இதுக்கு வந்து எவ்வளோ பூ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா மம்ஸ் வந்துங்க ஒரு மாலைக்கு 7 மம்ஸ் தேவைப்பட்டுச்சுங்க. ஒயிட் மம்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 பேக் யூஸ் பண்ணேங்க. ஒய்லட் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேக் யூஸ் பண்ணியிருப்பேன். அந்த கிறிஸ்மஸ் இலையெல்லாம் கொஞ்சம் வைக்கவும் நல்லா ஹைட்டுமே வந்துருச்சுங்க. கீழே கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாலைக்கு என்ன காம்பினேஷன் கொடுத்தனோ அதே காம்பினேஷனில் கீழேயும் கொடுத்துட்டேன். ஸோ பார்க்க வந்து நல்ல எடுப்பான கலராக இருந்ததுங்க. அந்த ஒய்லட் கலர் மம்ஸ் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்தது. ஃபஸ்ட்டு அந்த கலர் பொக்கே வாங்கிட்டு தான் என்ன கலர் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட்டை சூஸ் பண்ணியிருந்தேங்க. கழுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீட்ஸில் தான் வந்து கோத்துருந்தேன். ஏன்னா மம்ஸில் மாலை கட்டினால பார்த்தீங்கன்னா மாலை கொஞ்சம் வெயிட்டாக இருந்ததுங்களா. ஸோ அந்த கழுத்தில் வந்து அந்த ரிப்பன் பட்டுட்டே இருந்தால் கொஞ்சம் அறுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பீட்ஸில் வந்து கோத்தனால பார்க்கவே லுக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இந்த மாலை கட்டுறதுக்கு டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 மணி நேரம் ஆச்சு. என்னோட குட்டி ஸ்கூல்லேருந்து வந்தோடனே ஃபஸ்ட்டு கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா எத்தனை மாலை மம்மி கட்டி முடிச்சிங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டான். குட்டி ஒரே ஒரு மாலை தான் சாமி கட்டியிருக்கேன் அப்படின்னாங்க. அவனுக்கு தான் பெரிய ஷாக்கு, எப்படா அம்மா கட்டி முடிக்க போகிறாங்கன்னு தான் ஒரே கவலையாக இருந்தது. கூட வந்து ஃபுல்லாக உட்காந்து ஹெல்ப் பண்ணிகிட்டே தாங்க இருந்தான். டேய் கேமரா கரெக்டாக வச்சியான்னு பாருடா, எல்லாம் கரெக்டாக தான் மம்மி இருக்குன்னு பூவை தூக்கி தூக்கி இங்கே பாருங்கள் கேமரா மேலே போட்டு விளையாண்டுட்டு இருந்தான். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 மாலைக்கு மேலேங்க. இந்த கழுத்துக்கு அந்த பீட்ஸ் கோப்பு இல்லைங்களா, ஃபுல்லாக அதுக்கு கோத்துட்டு இந்த குஞ்சத்துக்கு வர பீட்ஸ் எல்லாம் கோத்துட்டு பூ வந்து நான் வேணுங்கிற கேட்குற சைஸில் ஃபுல்லாக கட் பண்ணி கொடுத்தாங்க. போய் தூங்குனா கூட தூங்குறதுக்கே அவன் போகலை. ஏன்னா அவன் ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தான். அந்த டிசைன்லாம் பார்க்க பார்க்க இது இப்படி கட்டலாமா அப்படி கட்டலாமான்ட்டு அவன் பயங்கர எக்ஸைட்டடாக தாங்க இருந்தான். அதுவும் மாலை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ஒரு மம்ஸ் சொன்னேன் இல்லைங்களா, அதே பேட்டர்னில் இன்னொரு மாலை கட்டியிருந்தாங்க. ஸோ கலர் மட்டும் கொஞ்சம் வேற வச்சுக்கிட்டேன். பேஸ் வந்து ஒயிட் மம்ஸ் அதே வச்சுக்கிட்டேங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் மம்ஸ் வச்சுட்டு அப்புறம் இந்த க்ரீன் கலர் மம்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த கிறிஸ்மஸ் இலைக்கு பதிலாக அந்த க்ரீன் கலர் மம்ஸோட காம்பினேஷன் கொடுத்துட்டேன். ஸோ ரெண்டு மாலை பார்க்கறதுக்கு வந்து நல்லா டிஃப்ரென்ஷியேட் பண்ணுற மாதிரி இருக்கணும். எனக்கு வந்து என்னென்னாங்க 12 மாலை கேட்டிருந்தாங்க. ஒரு ஒரு பேரோட மாலையும் பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கக்கூடாதுன்னு மட்டும்தான் மைண்டில் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே கட்டும்போது யோசிச்சுட்டே தான் இருந்தேன். ஸோ அதனால் ஒரு ஒரு காம்பினேஷனுமே நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தாங்க கொடுத்தேன். ஆனால் பூ வந்து பார்த்தீங்கன்னாங்க பர்ஃபெக்டாக நான் எவ்வளோ வாங்கணும்னு நினச்சேனோ கரெக்டாக அவ்வளோதான் வாங்கியிருந்தேன். மாலை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எல்லா மாலைக்கும் அதே முடிஞ்சிருச்சுங்க. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கூட மிச்சம் இல்லைன்னா பாருங்கள், அவ்வளோ கரெக்டாக போயிடுச்சு. ஆனால் இந்த மாலை கட்டும்போது நல்லா வேலை இழுத்துதுன்னு தாங்க சொல்லணும். என்னாச்சுன்னா அந்த பூ வந்து ஒரு 2-3 பூ காம்பு உடஞ்சிட்டே இருந்ததுங்க. அதனால் மாலை கட்ட கட்ட பார்த்தீங்கன்னா 2-3 பூ விழுந்துக்கிட்டே இருந்தது. நானும் எடுத்து எடுத்து ரீடூ பண்ணி ரீடூ பண்ணி கடைசியில் ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுங்க. என்னோட குட்டி தான் மம்மி இல்லை மம்மி இது இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க நிறைய வந்து ஐடியா கொடுத்துட்டே இருந்தான். கூட ஒரு ஆள் உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கிறக்க மாலை கட்டுறதுக்கு கொஞ்சம் ஜாலியாக தாங்க இருந்தது. ஏன்னா தனியாக பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். பகலில் வந்து பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் கூட உட்காந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணார். நைட்டு வந்து குட்டி வந்துட்டானுங்களா, ஸோ அவன் வந்து ஃபுல்லாக வேலை பார்த்துக்கிட்டான். சமையலுமே பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக பண்ணலைங்க. அரிசி பருப்பு சாதம் தான் செஞ்சுருந்தேன். மதியத்துக்கு அதே சாப்பிட்டுக்கிட்டு நைட்டு அதே சாப்பிட்டுட்டோம். ஸோ அதனால் சமையல் வேலை ஒன்றும் பெருசாக இல்லாதனால பரவாயில்ல, இல்லைன்னா இன்னும் கஷ்டமாக தான் இருந்திருக்கும். கிட்டத்தட்ட 20 மணி நேரங்க அட்டை ஸ்ட்ரெச் உட்காந்து வேலை செஞ்சேன்னா பாருங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5 மாலை கட்டி முடிச்சாச்சுங்க. இன்னும் 7 மாலை பாக்கி இருக்குது. அடுத்தது வந்து ரோஸ் போல தான் மாலை கட்டலான்னு எடுத்து வச்சுருந்தேன். 4 மாலைக்கு பார்த்தீங்கன்னா 4 பொக்கே வாங்கியிருந்தேங்க. 3 வந்து ரெட் கலரு, 1 வந்து எல்லோ கலரில் வாங்கியிருந்தேன். ஏன்னா 2 பேர் கட்டணுங்களா, ஸோ கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. ஒரு மாலைக்கு கரெக்டாக ஒரு ரோஸ் பொக்கே தேவைப்படும். இந்த க்ரீன் மம்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த குஞ்சம் மாதிரி கீழே வருது இல்லைங்களா, அந்த ரோஸ் மட்டும் டேரெக்டாக கோத்தோன்னா அந்த பீட்ஸ் வந்து கோக்கும்போது அந்த காம்பு கொஞ்சம் அசிங்கமாக இருக்குங்க. இந்த க்ரீன் மம்ஸோட கோத்துட்டோன்னா பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ற பிளான்ல தான் எடுத்து வச்சிருந்தேன். ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பொக்கே வந்து ஒரு மாலை கரெக்டாக வந்துருங்க. காஸ்ட்கோல இருக்கு பாருங்க பெரிய பஞ்சு, அது வாங்கினா கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஏன் எக்ஸ்ட்ரா வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பொக்கேலாம் பார்த்தீங்கன்னா ரோஸ் வந்து ரொம்ப வாடி இருக்கும், அந்த இதெல்லாம் வந்து விழுந்திருக்குங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பொக்கேவாக வாங்கிட்டிங்கன்னா நமக்கு மிச்சமாக இருந்தால் கூட ஓகே, பத்தாம் போயிடுச்சுன்னா கரெக்டாக அந்த கலரை தேடி கண்டுபிடிச்சி வாங்குறது கஷ்டங்க.
இது வந்து எப்படி கோத்துருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒயிட் மம்ஸ் இருக்கு இல்லைங்களா, 4 ரோஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒயிட் மம்ஸ் ஒரு 3 வச்சுட்டேங்க. அப்புறம் ஒரு 3 ரோஸ் வச்சுட்டு மறுபடியும் ஒயிட் மம்ஸ் 2 வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து 2 ரோஸ் வச்சேன். ஆக்சுவலாக இதில் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஏன்னா இந்த மாலை நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது இருக்காது. என்ன ஆச்சுனாங்க, இது கோக்கும்போது இந்த ரிப்பன் இருக்கு இல்லைங்களா, ரிப்பன் கொஞ்சம் திக்காக இருந்தது. இந்த மம்ஸ் வந்து ஃபஸ்ட்டு கோக்கும்போது கரெக்டாக ஒரு மாலைக்கு வந்து நல்லா நின்றுச்சுங்க. அடுத்த மாலைக்கு என்ன ஆச்சுன்னா, அந்த ஒயிட் மம்ஸை கோக்க கோக்க அது வந்து பிஞ்சிட்டே வந்துருச்சுங்க. ஒயிட் மம்ஸு தீந்துருச்சு. ஏன்னா 2 மாலை கோத்து முடிச்சிட்டோம் இல்லைங்களா. ஸோ மிச்சம் வந்து சுத்தமாக இல்லை. எனக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா 12 மணி ஆயிடுச்சு. எங்கடா இந்த ஒயிட் மம்ஸ் இதே மாதிரி தேடி கண்டுபிடிக்கிறதுன்னு ஒன்றும் தெரியலிங்க. கடைசியில் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறேன்னா, அந்த ஒயிட் மம்ஸ் இருக்கு பாருங்க, அது எல்லா பூவுமே பிச்சுட்டுங்க. கரெக்டாக அந்த இடத்துல மட்டும் இந்த ஒயிட் ஜிப்சியை வச்சு நான் வந்து மாலை கட்டுற மாதிரி இந்த சென்டரில் மட்டும் கட்டி கட்டி அந்த பூ வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்தேங்க. பட் ஒரு பெரிய ரீடூ பண்ணுற ஒர்க் மாதிரி தான் இருந்தது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் 12 மாலை கட்டுன்னெலாம் கண்டிப்பாக சொல்ல மாட்டேங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 மாலை கட்டியிருப்பேனே சொல்லலாம். ஏன்னா எல்லாமே நம்ம பண்ணும்போது பர்ஃபெக்டாக வராதுங்க, ஒரு சில மிஸ்டேக் வரதா செய்யும். ஸோ ரெட் மாலை வந்து 2 மாலை கட்டி முடிச்சிட்டுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு காம்பினேஷன் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா, white and yellow and red 3 காம்பினேஷனில் மாலை கட்டியிருந்தேங்க. ஏன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கீழே 2 ரெட்டு வச்சுட்டேங்க. நான் அப்புறம் வந்து ஜிப்சியில் வந்து ஒரு ஹைட்டுக்கு வந்து மாலை கட்டிட்டு அதுக்கப்புறம் எல்லோ ரோஸ் வந்து ஒரு 4 வச்சுட்டேங்க. அதே எகெயின் வந்து ஜிப்சி வந்து மாலை கட்டுற மாதிரி கட்டிட்டு எகெயின் வந்து நம்ம ரோஸ் கோக்கணும். அந்த மாதிரி கோத்தா தான் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதுவுமே 2 மாலை வந்து கட்டி முடிச்சாச்சுங்க. ஏன்னா ரோஸ் வந்து ஊசியில் கோக்கறனால கொஞ்சம் ஈஸியாக இருந்தது, டக்குன்னு வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்து இந்த மாலை பார்த்தீங்கன்னா, இந்த மாலை வந்து பிளானே இல்லைங்க, இப்படி தான் கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆன்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா 2 மாலை சிங்கிள் மாலை வேணும்னு கேட்டிருந்தாங்க. நான் என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, இருக்க பூவில் வந்து ஃபஸ்ட்டு எல்லா மெயின் மாலையுமே கோத்தரலாம், என்ன பூ மிச்சம் இருக்குன்னு பார்க்கலாம், அதை வச்சு ஏதாவது காம்பினேஷன் பண்ண முடியுமான்னு பார்க்கலான்னு சொல்லி தான் யோசிச்சிருந்தேன். கரெக்டாக கார்னேஷியா பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பொக்கே இருந்ததுங்க. காஸ்கோல வாங்கினது நல்ல பெரிய பொக்கே தான். ஏன் நம்ம இதில் மாலை கோக்கக்கூடாதுன்னு தான் ட்ரை பண்ணேங்க. ஆனால் ரொம்ப ஈஸியாக கோத்தங்க. இருக்கிறதுலே நான் ஈஸியாக கோத்த மாலை எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மாலை தான் சொல்லணும். ஆனால் நான் இவ்வளோ அழகாக வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. எல்லா மாலையை விட எனக்கு இந்த மாலை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளோ நல்லா வந்திருந்ததுங்க. அதுவும் இருக்க மிச்ச பூவெல்லாம் வந்து மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி தான் கோத்திருந்தேன். இந்த பூவில் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து ஒரு க்ரீன் கலர் தெரியுது இல்லைங்களா, அது வந்து இந்த கார்னிஷா பூவோட மொக்கு தாங்க. அது கொடுக்கும்போது கொஞ்சம் பார்க்க நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு தான் கோத்தது. ரொம்ப நல்லா வந்துருச்சுங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா இதுவுமே கார்னிஷியா தான், கொஞ்சம் டார்க் கலருங்க. 2 சிங்கிள் மாலை கேட்டிருந்தாங்க ஆன்ட்டி. ஸோ அதனால 2 சிங்கிள் மாலை வந்து மிச்சம் இருக்க பூவெல்லாம் மேட்ச் பண்ணி ரொம்ப பர்ஃபெக்டாக கோத்தலான்னு தான் கோத்ததுங்க. என்ன பண்ணேன்னா ரோஸ் ஒரு 6 மிச்சம் இருந்ததுங்களா, ஸோ அது கார்னிஷியா, அதுக்கப்புறம் அந்த மொக்கு இருக்கு பாருங்க, அதெல்லாம் வச்சு கோத்திருந்தேன். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக சூப்பராக வந்துருச்சுங்க. ஆனால் கார்னிஷியா பூவில் இப்படிலாம் மாலை கட்டலாங்கிற ஐடியா சுத்தமாக கிடையாதுங்க.
எப்பயுமே பிளான் பண்ணாமல் பண்ணுற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட் வந்து எக்ஸலண்ட்டாக வரும்னு சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. ஏன்னா நைட்டு 3 மணி ஆயிடுச்சு. ஒன்றும் வந்து பிரெயின் வேலையே செய்யலை. எப்படியோ வரது வரட்டும்னு கோக்கலான்னு தாங்க கோத்தேன். ஆனால் இருக்கிறதுலே பெஸ்ட்டாக இந்த 2 கார்னிஷியா மாலை தாங்க வந்திருந்தது. பார்க்கவே அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருந்ததுங்க. ஒர்க்குமே ரொம்ப ஈஸியாக இருந்தது. சீக்கிரம் கோத்துட்டோம். ஏன்னா ஒரு மாலைக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 கார்னிஷியா பொக்கே தான் தேவைப்பட்டுச்சு. அப்புறம் இருக்கிற மிச்ச பூவெல்லாம் வச்சு அங்கங்கே மேட்ச் பண்ணி பண்ணிட்டோங்களா. ஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக வந்துருச்சுங்க. நைட்டு வந்து 11 மாலை கோத்துட்டேன். கல்யாண மாலை ஃபஸ்ட்டு பார்த்தீங்க பாருங்க, அந்த இன்னொரு மாலை வந்து அடுத்த நாள் காலையில் தாங்க கோத்து முடித்தேன் நான். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 12 மணி ஆயிடுச்சுங்க எல்லா வேலையுமே முடிக்கிறதுக்கு. ஸோ இதெல்லாம் தான் நான் கோத்த மாலைங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பூவுமே பார்க்கறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. பூ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. எல்லா மாலையும் டேபிளில் எடுத்து வச்சுட்டு ஃபைனல் செக் ஒரு டைம் பண்ணிடலாம், கொடுக்கறதுக்கு முன்னாடி ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் சரி பண்ணிடலான்ட்டு எல்லாத்தையுமே செக் பண்ணிவிட்டு அப்புறம் தான் கொடுத்தேங்க. ஆன்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ப்ரைடல் வேணியுமே கேட்டிருந்தாங்க. குண்டு மல்லிப்பூ தான் கோத்து கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலைங்களா. ஸோ ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் பூவை கோத்து கொடுத்துட்டு அங்கே தலையில் வைக்கவும் முடியாது, நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் வீட்டில் இருக்கிற பூ வந்து ஏதாவது காம்பினேஷனில் வந்து கட்டி கொடுக்குறேங்க ஆண்டி, நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஒயலட் கலர் மம்ஸ் கொஞ்சம் மிச்சம் இருந்ததுங்களா. ஸோ அதை தான் வந்து ஜிப்சியோட வச்சு கட்டி கொடுத்துருந்தேன். ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 வேணி கட்டி கொடுத்துருந்தேங்க. எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருந்தது. அவங்க வந்து கல்யாணம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முகூர்த்தத்துக்கு ரெட் கலர் சாரீ தான் கட்டுவாங்களாமாங்க. ஸோ எனக்கு ரெட் கலர் பூவில் வந்து பிளெயினாக கட்டி கொடு, எந்த கலருமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கார்னிஷியா வந்து பார்த்தீங்கன்னா காஸ்குள்ள ஒரு பொக்கே வாங்கி வச்சுருந்தாங்களா. ஸோ அந்த கம்பி இருக்குது பாருங்கள், கம்பியை ரெண்டாக வளைச்சிட்டுங்க இந்த பூ வந்து ஒன்றொன்னா வச்சு வச்சு இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே வந்துட்டேன். ஸோ அவங்க தலைக்கு கொண்டைக்கு மேலே வைக்கும்போது எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து பெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. இது வந்து கட்டிட்டு கொஞ்சம் அந்த கார்னிஷியா பிங்க் வச்சுருந்தோம் பாருங்கள், மாலை கோத்தம் இல்லைங்களா, அதில் மிச்சமாக கொஞ்சம் பூ இருந்தது. ஸோ அதை வச்சுமே கொஞ்சம் தனியாக இன்னொன்று பிளெயின் பிங்க்கில் கட்டி கொடுத்துட்டேன். அப்புறம் ஜிப்சி வந்து பிளெயினாக இதே மாதிரி கட்டி கொடுத்துட்டேங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 பூ கட்டி கொடுத்துருந்தேன். எல்லாமே பிளெயின் கலரு, அந்த ஒரு மம்சை தவிர. ஏன்னா பிளெயின் கலரை தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ தான் சாரீக்கு மேட்ச் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டுங்க. ஆனால் நல்லா வந்திருந்ததுங்க. இது எல்லா வீடியோவுமே நான் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன், எப்படி கட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரே லாங் வீடியோவில் போட்டோம்னா பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்குங்க. ஸோ வந்து அதனால் நான் கண்டிப்பாக வந்து அப்கமிங் டேஸில் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்சி வந்து கால் கட்டு கட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் கட்டினாங்க. ஏன்னா அது வந்து கொஞ்சம் சின்ன சைஸாகவே இருந்தால் போதும் அப்படின்னாங்க. ஏன்னா கொண்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த பின் மாதிரி தான் போடுறோம் அப்படின்னாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி சின்ன சைஸ் தான் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இதை வச்சு கட்டி கொடுத்தாச்சுங்க. இந்த எக்ஸ்ட்ரா உள்ள அந்த குச்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணியாச்சு. ஸோ அவ்வளோதாங்க, ப்ரைடல் வேணியுமே சூப்பராக ரெடி பண்ணியாச்சு.
அவ்வளோதாங்க, பிரைடல் வேலையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஆனால் இந்த மாலை கட்டும்போது சின்ன சின்ன சேலஞ்சஸ்லாம் வந்து ஃபேஸ் பண்ணேங்க. ஏன்னா மாலை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு ஃப்ரெஷ் ஃப்ளவர் ஸ்ப்ரேன்னு ஒன்று இருக்குங்களாமா. அதை அடிச்சிட்டோம் அப்படின்னா பூ வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்களாமா, வாடவே வாடாதாம்மா. அதெல்லாம் நெக்ஸ்ட் டைம் தாங்க ட்ரை பண்ணி பார்க்கணும். இது ஃபஸ்ட் டைம்லாம் நிறைய வந்து லேர்னிங்லேயே போயிடுச்சு. அவ்வளோதாங்க, எல்லா மாலையும் வந்து நான் எப்படி கட்டினேன்னு டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ரெண்டும் ஒரு பேருங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் மம்ஸ் வச்சுட்டு கொஞ்சம் வந்து அந்த கிறிஸ்மஸ் இலையும் வச்சுட்டுங்க. அந்த பர்பிள் இது சொன்ன இல்லைங்களா மம்ஸ், அந்த காம்பினேஷனில் தான் கட்டியிருந்தேன். பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. ஆனால் மாலை கொஞ்சம் வெயிட்டாக இருந்தனால பீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 பேர்ல் லேயர் கொடுத்துருந்தேன் கழுத்துக்கு. ஸோ கரெக்டாக இருந்ததுங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் மாலை வந்து நடுவில் வந்து எல்லோ காம்பினேஷன், அப்புறம் ரெட்டு வந்து 2 கார்னருக்கும் கொடுத்துட்டேன். ஏன்னா பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா எடுப்பாக இருக்கும் கலர் அப்படின்னு சொல்லிட்டுங்க. இந்த கார்னிஷை தான் நிறைய மிச்சம் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதில் கோத்தது. ஆனால் பாருங்களேன், அட்டகாசமாக வந்திருக்கு. இது பாருங்கள், இந்த கார்னிஷோட மொக்கு தாங்க, பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இது வந்து நடுவில் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 ரோஸ் கொடுத்துட்டேன். ஏன்னா அந்த பிங்க் அண்ட் எல்லோ காம்பினேஷன் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாலை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆல்ரெடி ஒரு ஒயிட் மம்ஸ் மாலை காமிச்சேன் இல்லைங்களா, அதே தான். அந்த நடுவில் இருக்க மம்ஸோட கலர் மட்டும் வேறங்க, கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிச்சிருக்கேன், பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்ட்டு. ஆனால் இது ஒயிட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா எடுப்பாக இருந்ததுங்க கலரு. அடுத்தது நமக்கு பிடிச்ச மாலை வந்துருச்சுங்க. இதுதான் அந்த பிங்க் கலர் கார்னிஷா மாலை. ஆனால் கோக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருந்ததுங்க. டக்கு டக்குன்னு ரெண்டு ரெண்டு பூ கோக்க கோக்கவே நல்லா ஹைட் வந்துருச்சு. இது வந்து அந்த முன்னாடி மாலை கோத்த இல்லைங்களா, அதில் மிச்சம் உள்ள மொக்கு இருந்ததுங்க அந்த மம்ஸு, அதை தான் கோத்தது. இது வந்து கார்னிஷோட மொக்கு தாங்க. நல்லா நெருக்கமாக பாருங்களேன், பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா கல்யாண மாலைங்க. கல்யாண மாலை வந்து ரொம்ப நல்லா வந்திருந்தது. ஆன்ட்டி வந்து பார்த்திங்கன்னா 1 வீக் கழிச்சுமே எனக்கு ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிருந்தாங்க. எல்லா மாலையுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருந்ததுங்க, வாடவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுதான் அந்த ரோஸ் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த மம்ஸ் எல்லாம் எடுத்துட்டு ஜிப்சியை வச்சு கட்டிட்டேங்க. கரெக்டாக வந்துருச்சு, ஓரளவுக்கு பார்க்கறதுக்கு வந்து நல்லா வந்துருச்சுங்க. ஆனால் கொஞ்சம் பெரிய வேலை தான் ரீடூ பண்ணுறது. பட் அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாலையுமே பக்காவாக சூப்பராக வந்துருச்சுங்க. இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஆன்ட்டிக்கு தாங்க thanks சொல்லணும். ஏன்னா யாருன்னே தெரியாத ஒருத்தங்க எப்படிங்க நம்பி இவ்வளோ பெரிய டாஸ்க்கை கொடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து நல்ல மனசுன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா எனக்கே என் மேலே நம்பிக்கை இல்லை, ஆன்ட்டி நான் பண்ண முடியுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீ பண்ணுவ அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக இவ்வளோ பெரிய வேலை கொடுத்துருந்தாங்க. அதுக்காகவே நல்லா பண்ணி கொடுக்கணும்னு பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுவும் இந்த காலத்துலங்க யாருங்க இவ்வளோ நம்பிக்கையாக கொடுப்பாங்க.
எவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணாலும் அதில் இந்த குறை இருக்குது அந்த குறை இருக்குன்னு கண்டுபிடிக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இதில் நமக்கு பழக்கமே இல்லைன்னு தெரிஞ்சுமே நீ நல்லா பண்ணுவ இந்தா அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து உண்மையாலுமே பெரிய மனசுன்னு தாங்க சொல்லணும். அதுவுங்க இது ஃபுல்லாக வீடியோ எடுத்துட்டு ஆன்ட்டி கிட்ட இருந்து நல்ல ரிவ்யூ வந்ததுன்னா மட்டும் போஸ்ட் பண்ணலாம், இல்லைன்னா போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆன்ட்டி 2 நாள்லேயே மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எல்லாத்துக்குமே மாலை ரொம்ப பிடிச்சிருந்ததுடா, ரொம்ப சூப்பராக இருந்தது, யூனிக்காக இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கேட்கவே மனசுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமா இருந்ததுங்க. மாலையெல்லாம் கூட சூப்பராக கட்டியாச்சுங்க. ஆனால் அது பேக் பண்ணுறதுக்குள்ளே தான் போதும் போதும்னு ஆயிடுச்சு. இங்கே வந்து வின்டர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்களா. ஸோ இந்த தர்மாக்கோல் பாக்ஸ் வந்து கடையில் எங்கேயுமே கிடைக்கலைங்க. சம்மர்லாம் பார்த்தீங்கன்னா திரும்புகிற பக்கம்லாம் இந்த தர்மாக்கோல் பாக்ஸ் தான் இருக்கும். இப்போ தேடி தேடி அலைஞ்சு கடைசியில் ஒரே ஒரு பாக்ஸ் தான் கிடைச்சிது. இந்த ஜெல் ஃப்ரீசர் பேக்குன்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்காக போடுவாங்க. என்ன பண்ணேன்னா பாக்ஸுக்குள்ளேங்க அந்த ஜெல் ஃப்ரீசர் பேக் வச்சுட்டு ஒரு லேயர் கிளிங் ரேப் போட்டுட்டு பேப்பர் டவல் ஒரு லேயர் போட்டுட்டேங்க. அது போட தேவையில்லை தான், பட் எதுக்கும் ஒரு சேஃப்டிக்கு வச்சுக்கலாம், நம்ம இதுதான் ஃபஸ்ட் டைம் வேறு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேங்க. பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருந்தது. அதனால் பூ வந்து பார்த்திங்கன்னா மடித்து தான் வைக்க முடிகிற மாதிரி இருந்ததுங்க. ஸோ நான் என்ன பண்ணேன்னா ஒரு ஒரு பேர் அப்படியே எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே கிளிங் ரேப் மூடிங்க. அப்புறம் அடுத்த செட் ஆஃப் மாலை தான் வச்சுருந்தேன். ஏன்னா பூவும் பூவும் உரசும் போது பார்த்திங்கன்னா ஏதாவது கொஞ்சம் டேமேஜ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கிளிங் ரேப்புமே பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாலாம் வைக்கலிங்க, கொஞ்சம் ஏரேஷன் இருக்க மாதிரி தான் வச்சுருந்தேன். கப்புன்னு மூடணும் அப்படின்னா பூ வாடிடும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க. கரெக்டாக இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 8 மாலை தாங்க வைக்க முடிஞ்சது. மீதி 4 மாலை பார்த்தீங்கன்னா ஒரு அலுமினியம் ட்ரேல தான் போட்டு எடுத்து கொடுத்துருந்தேன். ஏன்னா வந்து அவங்க கிட்ட கூலர் பாக்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவ்வளோதாங்க, எல்லா மாலையுமே நீட்டாக பேக் பண்ணி சூப்பராக டெலிவரி பண்ணி முடிச்சாச்சு.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா, வீடே தலைகீழ தாங்க இருந்தது. ஏன்னா ஒரு ஒரு மாலையும் கட்டும்போது பார்த்தீங்கன்னா, இந்த ட்ராஷ்லாம் வந்து பர்ஃபெக்டாலாம் போட டைம் இல்லை. அப்பப்போ அப்படியே கீழேயே தான் போட்டுட்டு இருந்தோம். ஆனால் வந்து க்ளீன் பண்ணுறதுக்குலாம் சுத்தமாக தெம்பே இல்லைங்க. கிட்டத்தட்ட 20 மணி நேரம் கண்டினியூஸாக வேலை பண்ணாங்களா, போய் நல்லா படுத்து தூங்கிட்டோம். ஏன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் 3 பேருமே பயங்கர டயர்ட் ஆகிட்டோங்க. ஏன்னா எல்லாருமே அவ்வளோ வேலை செஞ்சோம். அடுத்த நாள் தான் எந்திரிச்சு வீடெல்லாம் கூட்டி முடிச்சு தொடச்சி எல்லா வேலையும் முடிச்சேங்க. இந்த vlog வந்து பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் ஆகுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.